வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. சென்னை வந்து சேர்ந்துட்டேன். உடல்நலம் தேறிக்கிட்டு இருக்கு. சரி, நல்ல செய்திகளை சொல்ல ஆரம்பிப்போம். விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் இப்போது ஹாலிவுட்டில் இருக்கார். நான் மதுரையில் இருக்கும்போதே சொல்லிட்டேன், உலகநாயகன் கமல்ஹாசன் அந்த கூட்டம் முடிந்த பிறகு, அதாவது செயற்குழு கூட்டம் முடிந்த பிறகு உடனே வெளிநாடு போயிட்டார் அப்படிங்கிற தகவலை நான் சொல்லியிருந்தேன். அது எங்கே போனார், ஏது போனார் அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு. அதை சொல்லக்கூடாதுன்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம விசாரிக்கும் போது, சார் ஹாலிவுட்டுக்கு தான் போயிருக்காரு, ஹாலிவுட்டில் போயிருந்த அடுத்த பட விஷயங்கள் சம்மந்தமாக அவர் அங்கே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதனால் அதுக்கு தான் சார் போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை உங்கள்கிட்ட முதல்ல பரிமாறிக்கிறேன். அடுத்து இன்னொரு செய்தி, நடிகை மோனா, ஆ மன்னிக்கணும், சோனா. அந்த சோனா இப்போ ஒரு பிரச்ச ஒரு பிரச்சனை. அவங்க ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தில் சில பிரச்சனைகள் பெப்சிக்கும் அவருக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்குது, கடுமையான பிரச்சனையாக இருக்குது. பெப்சியில் உள்ளவங்க வந்து தன்னை வந்து மிகவும் தரக்குறைவாகலாம் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அவங்களுடைய வீடியோவையும் உங்க இணைச்சிருக்கேன், அதையும் பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வேறு வழி இல்லாமல் பெப்சி முன்னாடி வந்து உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கேட் முன்னாடி இப்படி இந்த டோர் முன்னாடி இப்படி வந்து உட்காந்துருக்கேன். ஒரு வருஷம் முன்னாடி ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணாங்க. ஒரு மேனேஜர் ஏமாற்றிட்டாரு. கொஞ்ச நாள் நான் ட்ரை பண்ணி சார்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு சார்ட் பண்ணி பார்த்தேன், நடக்கலை. பெப்சிக்கு வந்தேன், மேனேஜர்ஸ் யூனியன் போனேன். மாற்றி மாற்றி இங்கேயும் அங்கேயும் அனுப்பிச்சாங்க. மூணு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, பார்த்துடலாமா சால்வ் பண்ணிடலாமான்னு. அதுக்கப்புறம் யாரும் எனக்கு ஃபோன் எடுக்கிறதில்ல. ஆனால் இந்த பாலகோபின்றவரும் அந்த ஷங் யார் அவர் மேனேஜர்ஸ் யூனியனில் பிரசிடெண்ட்டு, அதுக்கப்புறம் சங்கர் மேனேஜர் ஏமாத்தின சங்கர், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா டெக்னீஷியன்ஸும் அட்ரஸ் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறது, ராத்திரி நைட்டு வந்து கதவு தட்டுறது, எங்கே போனாலும் மிரட்டுறது. ஆ இப்போது எனக்கு அதெல்லாம் மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தேங்க. சரி ஓகே இதை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஹார்ட் டிஸ்கை பிடிச்சி வச்சுட்டு ஹார்ட் டிஸ்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் திரு திருப்பி டபுள் பே பண்ணு அப்படின்றாங்க. டபுள் பே பண்ணால் சரி அதையாவது நம்ம இப்போ ஹார்ட் டிஸ்க் எப்படியாவது வாங்கிடலான்னு சொல்லிட்டு நாற்பதாயிரம் கட்டலான்னா இல்லை, நாற்பதாயிரத்துக்கு ஏற்கனவே இப்போ பே பண்ண நாற்பதாயிரத்துக்கு திருப்பி நூ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ஃபோன் பண்ணி பேசினா ஏ பிஸியாக இருக்கேம்மா இப்படி இப்படின்னு பேசுகிறது, நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க.
பாலகுப்பிலாம் ஏ நீ தான் ஆனா ஊனா போலீஸ் ஸ்டேஷன் போய் நில் நிற்பல, நீ வேணா போய் போலீஸ் ஸ்டேஷன் போ, நீ எங்கே போனாலும் என்கிட்ட வந்தால் தான் இது நடக்கும், இல்லைன்னா நடக்காதுன்றாங்க. இன்னொருத்தனை வச்சு ஆறரை லட்சம் வேணுமா, ஒரு ஆறு லட்சம் செலவு பண்ணுங்க, எப்படியாவது வாங்கி கொடுக்குறேன். ஆறரை லட்சம் வாங்குறதுக்கு எதுக்கு நான் ஆறு லட்சம் செலவு பண்ணணும்? நானும் முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டேங்க. ஆனால் இப்போது இப்போது லாஸ்ட் டைம் ஒரே ஒரு வாட்டி வாயை திறந்து என் மேலே இவ்வளோ என் என்னை இப்படி பண்ணுறாங்கன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் நின்னதுக்கே பத்து வருஷமாக நான் என்னால் வேலை செய்ய முடியல, வீட்டில் உட்காந்துருக்கேன். இப்போ நான் வாயை திறந்து பிர திருப்பி கம்ப்ளைண்ட்டுன்னு போனால் அது திருப்பி பிரச்சனையாகி திருப்பி பத்து வருஷத்துக்கு நான் வேலை செய்ய முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒன்றும் பண்ணல, நான் உண்ணாவிரதமும் கிடக்கல, எதுவும் கிடக்கல, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். எனக்கு சங்கர் வந்தாகணும். அந்த சங்கர்ன்ற ஆள் ஏன் அவ்வளோ பெரிய ஆள், எதுக்கு இவ்வளோ பேர் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறாரு? அதனால் எனக்கு சங்கர் இங்கே வந்தாகணும். அடுத்தது எனக்கு ஹார்ட் டிஸ்க் வந்தாகணும். ஹார்ட் டிஸ்க் வந்தால் தான் என்னால் ரிலீஸ் பண்ண முடியும். என் சைடில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு ஹார்ட் டிஸ்கை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு குப்பையில் இருக்கும் தேடணும் இப்படியெல்லாம் பேசுகிறது. ஆ எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நான் இங்கே உட்காந்துருப்பேன், சங்கர் எனக்கு வந்தாகணும், என் பணம் எனக்கு வந்தாகணும், ஹார்ட் டிஸ்க் எனக்கு வந்தாகணும். அந்த சங்கர்ன்ற ஆள் ஏன் இவ்வளோ பெரிய ஆளா? என்னையும் ஏமாற்றிட்டு மிச்ச டெக்னீஷியன்ஸுக்கும் காசு கொடுக்காம ஜாலியாக உட்காந்துருக்க, எல்லாரும் கம்முன்னு குவைட்டாக இருக்கிறாங்கன்னா அவன் ரொம்ப உண்மையாகவே ரொம்ப பெரிய ஆளாக இருக்கும் போல இருக்கு. அந்த பெரிய ஆளை எனக்கு பார்க்கணும், எதுக்கு இவ்வளோ இவ்வளோ பேர் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அப்போ நாங்கள்லாம் மெம்பர்ஷிப் கொடுத்து காசு வரும்போதெல்லாம் இந்த யூனியன்ஸ்க்கெல்லாம் ஒரு டொனேஷன் கொடுக்குறதெல்லாம் நாங்கள்லாம் பைத்தியக்காரிச்சிங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஜி. நான் நான் பிரச்சனை பண்ணுற ஐடியா இல்லவே இல்லை. நான் கேட்குறது என்னுடைய திங்ஸ் தான், வேறு எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் இங்கே யார்கிட்டையும் சண்டை போடுறதும் இல்லை, ஐடியா இல்லை. உண்ணாவிரதம் உட்காந்து உண்ணாவிரதம் பண்ணுறதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வேர்த்தே கிடையாது. நான் இங்கே இங்கேயே உட்காந்து தின்னுவேன். நான் நடக்கலையா இன்னைக்கு நைட் வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டு நாளைக்கு காலைல திருப்பி இந்த வேலையை தான் பண்ணுவேன். ஏன்னா ஹார்ட் டிஸ்க் வர வரைக்கும் என்னால் எதுவும் பண்ண முடியாது. இது எத்தனை நாள் போனாலும் நான் இதான் பண்ணுவேன். Thank you G, thank you. Please support me, please support me. ஏன்னா என் சைடில் தப்பு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நான் எல்லோரும் வாங்க, இங்கே பாருங்கள், டாக்குமெண்ட்ஸோட பேப்பர்ஸோட எல்லா பேப்பர்ஸோடையும் நான் உட்காந்துருக்கேன். அப்போ நான் ஏமாத்தலை, நான் நான் வந்து உட்காந்துருக்கேன் தைரியமாக. அந்த ஆளுக்கு தில் இருந்தால் வர சொல்லுங்கள். Thank you G, thank you.
அடுத்து இந்த விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் வந்து முந்நூறு கோடி ரூபாயில் வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன ஐயா சம்பாரிச்சிட்டாரு, இன்னும் சம்பாதிக்க போகிறாரு, அரசியலுக்கு வந்துட்டார், அதனால் அரசியலுக்கு வந்து இன்னும் அவர் மாட மாளிகைகளை கட்ட போகிறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிலர் இந்த சமூக ஊடகங்களில் வந்து மிகவும் கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. அதை இப்போ சென்னைக்கு வந்து பார்த்த பிறகு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அந்த மனிதன் மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதித்ததெல்லாம் சினிமாவுக்கே விட்டார். சினிமாவிலேயே போட்டுக்கிட்டு இருக்கார். சினிமாவிலேயே முதலீடு செய்து கொண்டு அதிலேயே வருகிற வருமானத்தை மீண்டும் மீண்டும் ரொட்டேட் பண்ணிகிட்ருக்காரு. அது போக அடுத்து கதர், கைக்கடிகாரம், வாசனை திரவியம், இப்படி பல வகையான உபரி தொழில்கள், துணை தொழில்கள், அதுலேயும் ஈடு பணத்தை போட்டு அதில் வர்ற பணத்தையும் சினிமாவுக்கு தான் பயன்படுத்த போகிறாரு. வேறு ஒன்றும் அதில் எங்கேருந்து கட்டப்படல. இந்த மாதிரி ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு வீடு கட்டுறாருன்னு சொன்னால் அதுக்கு முந்நூறு கோடி நானூறு கோடின்னு ஒரு கணக்கு போட்டு இவர்களாகவே உலகநாயகனுடைய தரம் தாழ்த்த வேண்டும், தரக்குறைவாக திட்ட வேண்டும்ங்கிறதுக்காக இந்த மாதிரி உயர்வு நெகிழ்ச்சி, ஆ முந்நூறு கோடி நானூறு கோடி, அதாவது சாதாரண ஏழை மக்களுக்கு வந்து இதை கேட்டவுடனே என்ன ஆகும்? ஓ என்னையா இந்த மனுஷனுக்கு எதுக்கு அவ்வளோ அப்படின்னு நினைக்க தோணும் இல்லையா? அந்த மாதிரி தோன்று தோற்றம் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டமிட்டே சிலர் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் நான் சொல்கிறேன், வயிறெறிஞ்சு சொல்கிறேன், நீங்கள்லாம் உருப்பட மாட்டீங்க. இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியலை. ஏங்க, ஒரு மனுஷன் வாழ்ந்து ஒரு வீடு கட்ட அவனை வசதியாக கட்டினா பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ஏன் அவங்க ஹாசினி இருக்காங்க, மற்ற இல்லை அண்ணன் தன் அண்ணன் குடும்பம் இருக்குது, எல்லாம் ஒரே குடும்பம் தானே அவங்க. அவங்க வந்து வீடு கட்டி சந்தோஷமாக இருக்கக்கூடாதா? உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? ஆ? ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவனும் பாருங்கள், அவன் அவன் வீடு எப்படி கட்டியிருக்கிறான்ட்டு. ஆ? கள்ளக்கடத்தல் பண்ணி வீட்டுக்குள்ளேயே நீச்சல் குளம்லாம் வச்சு கட்டினவன்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த இந்திரா காந்தி ரெய்டு நடத்துனாங்க, அப்போ மாட்டினாங்க எல்லா பேர், நிறைய கள்ளக்கடத்தல்காரங்களாம் மாட்டினான். அது அப்படியெல்லாம் கள்ளக்கடத்தலில் சம்பாதிச்சவன்லாம் எப்படி ராஜபோகமாக வாழும்போது ஒரு நேர்மையான முறையில் சம்பாதிச்சு நேர்மையான முறையில் ஒரு வீடு கட்டி கொண்டு இருக்கிற உலக விண்வெளி நாயகனை பற்றி இந்த மாதிரி தவறாக செய்திகளை இட்டுக்கட்டி சொல்கிறாங்க. உலகநாயகனுக்கு எதிர்ப்புங்கிறது விரு புதுசு இல்லை. விஸ்வரூபம் படம் இருந்துச்சு இல்லையா? அப்போவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு எப்படி இருந்தது தெரியுமா? ஆட்சி மூலமாக, ஆட்சியில் இருந்தவர்கள் மூலமாக வந்தது. மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன், ஜெயலலிதா முதலமைச்சர் விஸ்வரூபத்தை ஜெயலலிதா, அதாவது ஜெயா டிவிக்கு வாங்கணுங்கிறதுக்காக சசிகலா மூலமாக ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன்கிட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் பணம் தர்றோம், எக்ஸ்ட்ரா பணம் தர்றோம், கணக்கில் வராத பணம் தர்றோம், நீங்கள் வாங்கிக்கிட்டு இந்த படத்தை உரிமையை கொடுங்கங்கிறாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் லஞ்சம் வாங்காதவர் மட்டும் இல்லை, கருப்பு பணமும் வாங்காதவருங்கிறது உலகத்துக்கே தெரியும், ஊருக்கே தெரியும், ஏன் அந்த வருமான வரித்துறைக்கே தெரியும். நாணயமான ஒரு ஒழுங்காக வரி கட்டுறாருன்னு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்டவர்கிட்ட போய் இந்த அம்மா பேரம் பேசுகிறாங்க. தரமாட்டேன்னாரு விஸ்வரூபம், அந்த மாதிரியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், என்னுடைய உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டேன்.
நேர்மையான முறையில் பேசுகிறீங்களா, ஜெயா டிவிக்கு கேட்குறீங்களா, கொடுங்க, நான் விற்று தர்றேன், விற்கிறேன், பட படத்தை விற்கிறேன், வாங்கிக்கோங்க இது சொன்னார். ஆனால் அவர்கள்ட்ட இருக்கிற அந்த கருப்பு பணத்தை எல்லாம் இங்கே வெளியே தள்ளணும்ல, அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி, அப்புறம் ஜெயா டிவியில் உள்ள ஒரு ஆள், அதாவது எப்படியெல்லாம் இவரை மடக்கணுங்கிறதுக்கு ஒரு சதி திட்டம் போட்டாங்கங்கிறத நான் சொல்கிறேன். விஸ்வரூபம் வந்து ச சென்சார் ஆயிடுச்சு, தணிக்கை குழு அனுமதிச்சிருச்சு, இந்த படத்தை வெளியிடலாம், ஏ சர்டிஃபிகேட் சில சர்டிஃபிகேட்டுகளோட சில இதோட அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீவிரவாதியை பற்றிய படம் அது கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு போலீஸ் அதிகாரியும் ஜெயா டிவியில் ஜெயா டிவியில் உள்ள ஒரு அதிகாரியும் சேர்ந்து படம் பார்க்குறாங்க. விஸ்வரூபத்தை மறுபடியும் படம் பார்க்குறாங்க. பார்த்து இது படத்தை வெளியிட்டால் பிரச்சனை வரும், தகராறு வரும், மக்கள் மோதிக்குவாங்க அப்படின்னு அவங்களாக ஒரு கார க செய்தியை இட்டுக்கட்டி, காரணத்தை இட்டுக்கட்டி கமலை வற்புறுத்துகிறாங்க, வலியுறுத்துகிறாங்க, பணிஞ்சு தான் ஆகணும்ன்ட்டு. எங்கேயாவது சென்சார் ஆன இதுக்கு இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியை வச்சு சென்சார் மறுபடியும் ஒரு தடை போட்ட இதை பார்த்துருக்கீங்களா? அது ஜெயலலிதா ஆட்சியில் நடந்தது, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்தது. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி அவலங்கள்லாம் நடைபெற்றே தீரும். இதுக்கு உதாரணம் தான் அந்த அம்மா ஆட்சியில் நடந்தது. அப்போ தொந்தரவு கொடுக்குறாங்க. அப்போ இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களாம் சிலர் சொல்கிறாங்க, அந்த அம்மாட்ட பணிஞ்சு போயா, அது ஒரு பெரிய முசுடு அவங்ககிட்ட, ஏன்னா அவங்க பத்திரம் பத்தாதில் இந்த சசிகலா வேறு இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து உன்னை நாசமாக்கிடுவாங்க, பேசாமல் போய் அந்த அம்மா காலில் விழுந்துருன்னு சொன்னாங்க. ஏய், எங்கள் அம்மா அப்பா காலை தவிர வேறு எவன் காலையும் நான் விழுந்ததில்லை, என் சொத்தை பூரா நாசமாக்கணும்னு முடிவு பண்ணி என்னை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து நிற்கணும்னு அந்த அம்மா செயல்படுது. மாட்டேன், கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனார் விண்வெளி நாயகன் கமல்ஹாசன். ஜெயிச்சார். ஜெயிச்சு அந்த படம் பிரமாதமாக போச்சு. அப்படிப்பட்ட வரலாறுலாம் கமல்ஹாசனுக்கு இருக்குது தம்பி. அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் புதுசாக முந்நூறு கோடிக்கு மாளி மாட மாளிகை கூட கோபுரம் கடற்கரை ஓரம் அப்படின்லாம் கதை பற்றி சொல்கிறீங்களே, என்னையா அது? இந்த காலத்தில் ஒரு வீடு சாதாரணமாக கட்டினாவே ஒரு நூறு கோடி அவ்வளோதான் வரும் ஒரு நல்ல. ஏன்னா ஒரு நடிகர் அந்த இடமே மிகப்பெரிய கடற்கரை ஓரம்னா எவ்வளோ காசு வரும்னு நீங்களே பாருங்கள். விற்பானு விலை பேசுவானுங்கிறது தெரியும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட இடத்துல இந்த மாதிரி கட்டுறான், அந்த மாதிரி இது பண்ணுறான், வைத்தறியாதீங்களா.
அரசியலை பாருங்கள், இந்த அந்த ஆள் அரசியல் ஜெயிக்கிறத இந்த இவங்கெல்லாம் விரும்பலை. மக்கள் நீதி மய்யம் வளருவதை இந்த ஆட்கள்லாம் விரும்பலை. அதனால் அந்த பிஜேபி மூலமாக இந்த பி டீம், இந்த இந்த பி டீம்ங்கிறதெல்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் செயல்படுறாங்க. இதெல்லாம் மக்கள் அனுமதிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு செய்தி, அதாவது இந்த மதுவிலக்கு சம்பந்தமாக அவங்க ஆள் என்ன சொன்னார், விண்வெளி நாயகன் என்ன சொன்னார்? இப்போ வந்து ஊரெல்லாம் க சாராயம் பாரு, அந்த ம மதுபான கடையிலெல்லாம் யாருடைய படத்தை கொண்டு வைக்கிறாங்க பாரு, அண்ணா இப்போ பிஜேபிக்காரன் யாருடைய படத்தை கொண்டு வைக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கமல்ஹாசனை ஒரு உருட்டு, நீ என்ன பண்ணுற, இதுக்கு என்ன சொல்கிறேன்னு. உலகநாயகன் கமல்ஹாசன் அன்றே சொன்னார், ஆட்சி மாறியபோதே சொன்னார், குடிக்கிறவனும் அப்படியே தான் இருக்கான், விற்கிறவனும் அப்படியே தான் இருக்கான், இவன் மதுப்பழக்கத்தை விட்டு மாற போகிறதில்ல. ஆனால் இந்த அவலம் மேலும் நீடிக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டிய கடமை முதல்வர் ஸ்டாலினுக்கு இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவர் உலகநாய விண்வெளி நாயகன் கமல்ஹாசன். அப்படிப்பட்ட ஒரு ஜென்யூன் பேர்வழி. அவரை பார்த்து நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. இன்னொன்று, இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, இந்த நம்பர் ஒன் நம்பர் நம்பர் நடிகைன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல நயன்தாரா, அந்த அம்மா இப்போ இந்த மூக்குத்தி அம்மன் டூ அதில் நடிச்சிட்ருக்காங்க, சுந்தர் சி டைரக்ஷன். இந்த படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இந்த மூக்குத்தி அம்மன் டூ இதுக்காக சில காஸ்டியூம்ஸ் இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லி சில காஸ்டியூம்ஸை சொல்லி கொட்டி கொடுக்குறார். அந்த அம்மா தகராறு பண்ணுது. யார்? நயன்தாரா. நான் இதெல்லாம் போட மாட்டேன், இதெல்லாம் காஸ்டியூமை மாற்றுன்னு. காஸ்டியூமை மாற்றுறதுங்கிறது நடிகைகிட்ட இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த மூக்குத்தி அம்மன் டூ ஏன்னா நான் ஆபாச ட்ரெஸ்ஸாக கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு. ஆபாச ட்ரெஸ் உங்களுக்கு கொடுத்தாலும் அதை நீங்கள் போட்டுக்கிட்டு ஆடுனாலும் ஜனங்கள் பார்க்க முடியுமா? கண்ணை பொத்திக்கிட்டு போயிடுவான், அவ்வளோ அகோரமாக இருக்கும்ட்டு. அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு காஸ்டியூம் கொண்டு போய் கொடுத்தா அதை போட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஏடியோட அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரோட தகராறு, போட முடியாது அப்படின்னு சொல்லி தகராறு. இந்த மாதிரி இன்றைக்கி மாத்திரம் இல்லை, ஏற்கனவே பல தடவை இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவன் வந்து உடனே என்ன சொன்னான், சுந்தர் சிட்ட சார் இந்த மாதிரி இந்த அம்மா முரண்டு பிடிக்கிறாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க, திட்டுறாங்க, வைக்கிறாங்கன்ன உடனே டைரக்டருக்கு கோபம் வருமா வராதா? ஏன்னா அவர் தன்னுடைய உதவியாளர் வந்து ஒரு நடிகை திட்டுறாங்க வைக்கிறாங்கன்னா அதை எப்படி அவர் விட்டு கொடுப்பாரு? முடியாது. ஷூட்டிங்கை பேக்கப் பண்ணுறா அப்படின்னா அன்றைக்கி ஷூட்டிங் பேக்கப்.
பேக் பண்ண தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் என்னங்க என்னங்கிறாரு, விவரத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த அம்மா செய்யுது, இது ஏற்கனவே இந்த மாதிரி அம்மா பல படங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ஷூட்டிங்குன்னு சொன்னால் சென்னையை சுற்றி தான் அந்த ஷூட்டிங் நடக்கணும். ஏன்னா நான் சாயங்காலம்னா என் பிள்ளைகளை பார்க்கணும், என் குழந்தைகளை பார்க்கணும், அவங்களோட நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் ஒரு டார்ச்சர் கொடுக்குறாங்க. நான் என்ன பண்ணுறது, வேணா தமன்னாவை போட்டுக்கிறவா அப்படிங்கிற மாதிரி சுந்தர் சி சொன்னதாக நமக்கு ஒரு செய்தி வந்தது. உடனே ஐசரி கணேஷ் அவர் என்ன பண்ணார், இந்த மாதிரி அந்த அம்மாட்ட பேசி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கம்மா வைக்காதீங்கம்மான்னு ஏதோ சொல்லி ஒற்றுமை சொல்லி இப்போ சென்னைக்கு பக்கத்தில் ஒரு கோவிலில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அம்மாவுக்காக அங்கே பொள்ளாச்சியிலேருந்து இந்த யூனிட் வந்திருக்கு. பொள்ளாச்சியில் தான் எடுக்கணும் இந்த ஷூட்டிங்கை, ஆனால் அந்த மாதிரி இங்கே வந்திருக்கு. ஏன் இப்படியெல்லாம் அடாவடித்தனம் பண்ணுறவங்கள பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா? ஏன் அதை பற்றியெல்லாம் பேசுகிறது இல்லை? உங்களுக்கு விண்வெளி நாயகன் தான் இழிச்சவாயர் கிடைச்சாரா? இந்த தக் லைஃப் படம் வரட்டும், நீங்கள் எங்கெங்கே பல பேர் டப்பா டான்ஸ் ஆடி ஓடுறீங்களா இல்லையாங்கிறத பாருங்கள். நடக்கும் இப்போ. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.